உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். இந்த காணொளியில அடுத்த புத்தகத்தை நம்ம வாசிக்க போறோம். நான் வாசித்ததை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். அந்த புத்தகத்தை பத்தி நம்ம விவாதிக்க போகிறோம். நான் விமர்சனம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைய இந்த இடத்துல பயன்படுத்த விரும்பல அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக இந்த புத்தகத்திற்கு சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா இந்த புத்தகம் எல்லோரும் கட்டாயம் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு முறையேனும் வாசித்து விட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோள். தயவு செய்து இந்த புத்தகத்தை எடுத்து ஒரு முறை வாசிச்சிருங்க. ஏன்னா இந்த புத்தகத்தை எழுதிய எழுத்தாளர் அவருக்கு நான் மிகவும் நெருக்கம். அவருக்கு நான் யாருன்னே தெரியாது. ஆனா எனக்கு பிடித்த எழுத்தாளர்களுடைய வரிசையில முதல் நபராக இவரை வைத்திருக்கிறேன் அப்படின்னா இவரிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட விஷயங்களாக இருக்கட்டும் சரி, இவருடைய எழுத்தின் மூலமாக என்னை நான் சீர் செய்து கொண்டதுமாக இருக்கட்டும் சரி, எல்லாமே இவரை பார்த்து இவரை வியந்து, ஏன் அப்படின்னா இவருடைய அந்த எழுத்தினுடைய இயல்பும் சரி, வாசிப்பினுடைய ஆழமும் சரி, அத்துணை பெருங்கடலை போன்றது. ஏன் அப்படின்னா ஒரு நபர் இப்படியெல்லாம் வாழ்ந்துவிட்டு செல்ல முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இவருன்னு சொல்லலாம். நான் இன்றைக்கு இந்த இலக்கியத்தில் ஒரு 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 சிறு புள்ளியாக, அந்த புள்ளியினூட இருக்கக்கூடிய ஆயிரம் அணுவில கடைசி அணுவாக இருக்கிறேன் அப்படின்றதுக்கு காரணம் இவருடைய இந்த புத்தகங்களை வாசித்ததுனால் எனக்குள் ஏற்பட்ட மாற்றங்கள், எனக்குள் ஏற்பட்ட அந்த தன்னம்பிக்கைகள், அதை எல்லாம் கொண்டு இந்த இலக்கிய உலகத்தில் நானும் ஒரு சிறிய புள்ளியாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் நிறைய நபர்களுக்கு உதாரணமாகவும் முன்னுதாரணமாகவும் உதவிய ஒரு மனிதத்தை கொண்ட ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த எழுத்தாளர், பாடலாசிரியர், கவிஞர், முனைவர், தேசிய விருது பெற்ற ஒரு மகா கவிஞர்.
எழுத்தாளர் திரு Na. Muthukumar அவர்களுடைய வேடிக்கை பார்ப்பவன் புத்தகத்தை இனி வரக்கூடிய காணொளிகள்ல நம்ம இந்த புத்தகத்தை பத்தி பேச போறோம். இந்த புத்தகத்தை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொன்ன உடனே எனக்குள்ள சில விஷயங்கள் தோன்ற ஆரம்பிச்சிச்சு. இதை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன் அப்படின்னா நீங்க எல்லாருமே ஆடியன்ஸ், நான் இவரை நேர்காணல் பண்ண போகிற ஒரு நெறியாளர், இவரு நமக்கு பேட்டி கொடுக்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் அப்படின்னு நம்ம யூகிச்சுப்போம். இவர் கூட நம்ம உரையாட போறோம், நேர்காணல் செய்ய போறோம். இவரு நம்ம கிட்ட நிறைய உணர்வுகளையும் நிறைய வாழ்க்கை அனுபவங்களையும் தன்னுடைய வாழ்க்கையில இதையெல்லாம் இவர் வேடிக்கை பார்த்து கடந்து வந்திருக்கிறார். அந்த வேடிக்கை பார்ப்பதனால் இவருடைய அந்த வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிற எல்லாத்தையும் நான் இவர்கிட்ட நேர்காணல் செய்ய போகிறேன். அதை நீங்க என் மூலமாக அதை உள்வாங்கிக் கொள்ள போகிறீங்க அப்படிங்கறதுல மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிறைய எழுதிய ஒரு எழுத்தாளன் இப்படி சொல்லலாமா அப்படிங்கறத கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அவரு இந்த புத்தகத்தினுடைய எண்ணுரையில முதல் இரண்டு வரியில, டேய் நீ எல்லாமே எழுதிட்டடா, நீ ஏன்டா ஆஹ் பரீட்சையில வந்து நான் எதுவுமே எழுதல அப்படின்னு சொல்லிட்டு அழுகிற ஒரு பையன், ஒரு ஒரு முதல் மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு பையன் எப்படி நான் அந்த இடத்துல வந்து அந்த ஒரு ரெண்டு லைன் இல்ல அந்த ஒரு பேரா எழுதாம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அழக்கூடிய அந்த மாணவன் போல இவர் சொல்றாரு பாருங்க. எல்லாம் எழுதிய பிறகும் ஏதும் எழுதாததை போல தோன்றுகிறது, அதுதான் வாழ்க்கை போலும் அப்படின்னு சொல்றாரு. எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டேன்டா, இதுக்கப்புறமும் அனுபவிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல, ஆனா எதுவும் அனுபவிக்கிறது ஆனா அனுபவித்தது மாதிரி தோணல, இதுதான் வாழ்க்கை போல அப்படின்னு Na. Muthukumar அவர்கள் தன்னுடைய எண்ணுரையிலேயே சொல்லியிருப்பார். இந்த புத்தகத்தை அவர் யாருக்காக சமர் சமர்ப்பிக்கிறார் அப்படின்னா தன்னுடைய மனைவிக்காக. அது எப்படி சொல்றாருன்னு பாருங்க. என் எல்லா கிறுக்குத்தனங்களோடும் என்னை பொறுத்து கொண்டிருக்கும் மனைவி ஜீவலட்சுமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவிக்காக இந்த புத்தகத்தை அவர் சமர்ப்பிக்கிறார். இந்த புத்தகத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பது கட்டுரைகள் இருக்கிறது. அந்த முப்பது கட்டுரைகளையுமே நம்ம இந்த காணொளியில உங்ககிட்ட அவர்கிட்ட நான் நேர்காணல் பண்ண இல்லையா, லைக் நேர்காணல் பண்ண மாதிரி யூகிச்சுப்போம். இந்த புத்தகத்தில் கூடிய எல்லா விஷயங்களையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன், ஒண்ணு விடாம. முதல் கட்டுரைய நான் உங்ககிட்ட கடைசியா சொல்றேன். இரண்டாவது கட்டுரைய நம்ம வாசித்து அதுல எனக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை புரிதலை இந்த கட்டுரை சொல்லி இருக்கு அப்படின்றத உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் இந்த புத்தகத்தை படித்து முடித்து விட்டு கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கறத மறக்காம வந்து பகிர்ந்துக்கங்க. Vendhu Thaninthathu Kaadu அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டுரைக்கு தலைப்பை கொடுத்திருக்கிறார் திரு Na. Muthukumar அவர்கள். வேடிக்கை பார்ப்பவன் அந்த இரண்டாவது கட்டுரையில வேடிக்கை பார்ப்பவனுடைய அந்த குணத்தையும், சின்ன கண்களை கொண்ட அந்த ஒரு குழந்தை எப்படி ஒரு வீட்டினுடைய ஜன்னலுக்குள்ளாக உட்கார்ந்து கொண்டு ஒரு மலையினுடைய அளவை அளந்து பார்த்து விட முடியும், ஒரு வானத்தினுடைய அளவை எப்படி அளந்து பார்த்து விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகளை கேட்கிறார். அது மட்டும் இல்லாம தூக்கம் தொலைந்த அந்த நாட்கள்ல அந்த குழந்தை தனக்குத்தானே பேசிக்கொண்டது அப்படின்னும் Na. Muthukumar அவர்கள் இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு ஒரு புல் தரை இருக்கிறது. அந்த புல் தரையின் மீதாக அந்த புல்லினுடைய நுனியில ஒரு பனித்துளி இருக்கிறது. அந்த பனித்துளியின்ல உற்று பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆகாயமே புலப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை அந்த புள்ளினுடைய நுனியில இருக்கக்கூடிய அந்த பனித்துளிகளை பனித்துளைகளை தெரியக்கூடிய அந்த ஆகாயத்துல என்ன பேசி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைக்கு கதைகள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். யாராவது கதை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தை ஆரவாரமாக உட்கார்ந்து கொண்டு வியப்பாக கேட்கும் அப்படின்னு சொல்றாரு. அந்த குழந்தை அந்த தாயினுடைய அந்த கருவறையில இருக்கு, கர்ப்ப கிரகத்துல இருக்கு. எந்த ஒரு வெளிச்சமும் படாத ஒரு இடத்துல அந்த குழந்தை பாதுகாப்பாக இருக்குது. அப்ப அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய கதைகள் சொல்லுவாங்க. குழந்தைக்கு ஒரு குறிப்பிட்ட அந்த காலத்திற்கு, அந்த மாதங்களுக்கு பிறகு காது கேட்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப வெளியே என்னென்ன நிகழ்வுகள் நடக்கிறதோ அதற்கெல்லாம் அந்த குழந்தை அசைவு கொடுக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது இவங்க அம்மா அந்த குழந்தைகிட்ட, Na. Muthukumar அவங்க கிட்ட கதைகள் சொல்றாங்க. அப்ப அந்த கதைகள் எப்படி இவருக்கு கேட்குது அப்படின்னா, தாயினுடைய தொப்புள் கொடி இருக்கு இல்லையா, அந்த தொப்புள் கொடியின் மூலமாக அந்த கதை இவருடைய காதுகளுக்கு விரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமாக அந்த உரைநடையில சொல்லியிருப்பாரு. அப்ப ஒரு பூமி எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதைய அவங்க அம்மா Na. Muthukumar அவங்க கிட்ட கருவறைக்குள்ள இருக்கும்போது சொல்லுவாங்க. ஒரு ஒரு அது எப்படி அப்படின்னா, ஒரு நெருப்பு பந்து அதான் பந்து விழுந்துச்சான், விழுந்து எரிஞ்சுச்சான், பின்பு அணைந்ததான், அப்புறம்தான் எல்லா உயிர்களும் உருவாகுச்சு அப்படின்னு சொல்லி உயிர் தோன்றிய கதையை இதனுடைய குழந்தைகிட்ட Na. Muthukumar அவங்களுடைய அம்மா Na. Muthukumar கிட்ட சொல்றாங்க. இப்ப ஒரு ஒரு தாய் கர்ப்பமாக இருக்கிறாங்க அப்படின்னா, இப்ப இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜில வந்து அவங்களுக்கு எந்த டேட்ல அந்த பேபி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சிசேரியன் பண்ணி எடுக்கக்கூடிய காலம் வந்து விட்டது. ஆனா இருந்தாலுமே மருத்துவர்கள் சில தேதிகளை சொல்லுவாங்க, இந்த தேதியில குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு, தள்ளியும் போகலாம், முன்னாடியும் சுகமாக பிறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவரு கருவறைக்குள்ள இருக்கும் போது மருத்துவர்கள் சொன்ன தேதியையும் தாண்டி போயிட்டு இருக்கு, அந்த பிரசவம் நடப்பதற்கான நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப ஒரு கட்டத்துல தன்னுடைய தாய்க்கு மூச்சு முட்டுது. அப்ப Na. Muthukumar கேட்கிறாரு, அவங்க அம்மா சொல்றாங்க, தொப்புள் கொடியின் மூலமாக எனக்கு மூச்சு முட்டுதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப Na. Muthukumar கேட்கிறாரு, அந்த தொப்புள் கொடியின் வாயிலாகவே அவங்க அம்மாட்ட கேட்கிறாங்க, மூச்சு முட்டுதுன்னா என்னம்மா, மூச்சு விட முடியலன்னா என்னம்மா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த இடத்துலதான் அந்த பிரசவம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அரங்கேறுகிறது. தன்னுடைய பிரசவம், அந்த தாய் தன்னுடைய பிரசவம் எப்படி அரங்கேறிற்று அப்படின்றத திரு Na. Muthukumar அவர்கள் சொல்லுவாங்க. நம்ம நிறைய அந்த யூடியூப்லயும் சரி, நிறைய சமூக வலைதளங்களையும் சரி பார்த்திருப்போம். அந்த குழந்தை அப்படிங்கிறது முதல்ல தலை அப்படிங்கிறது வெளியே வரும் இல்லையா, அதுக்கப்புறம் தான் அந்த உடல் பாகம் கால் வரைக்கும் வெளியே வரும். ஆனா Na. Muthukumar அவர்களுடைய அந்த பிறப்பு அப்படிங்கிறது எப்படி இருந்தது அப்படிங்கிறதா, முதல்ல கால் வெளியே வந்ததான். கால் வெளியே வந்து இந்த பூமியை வந்து எட்டி உதைத்து வெளியே வந்தேன் அப்படின்னு Na. Muthukumar அவர்கள் பதிவிட்டிருப்பார். இந்த கால் எட்டி உதைத்து பூமியை விட்டு வெளியே வரும்போதுதான் இந்த பூமியினுடைய அந்த காற்று, நிலம், நீர், காற்று, ஆகாயம் இருந்த பஞ்சபூதங்கள்ல நிலத்தையும் கண்டுட்டாரு, காற்றையும் கண்டுட்டாரு. அந்த காற்று அப்படிங்கிறதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, இந்த காற்று தான் நாம் வாழ்வதற்கு முக்கியமாக இருக்கக்கூடிய மூல ஆதாரமாக இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அந்த குழந்தை ஆஹ் தவழ்ந்து நடக்க ஆரம்பிக்கிறது. அவனுடைய கிராமத்தில் நிறைய குளம், குட்டை, ஏரிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. அப்ப ஒரு நாள் Na. Muthukumar அவர்கள் அவங்க வீட்டுல காணும் அந்த குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த காலத்துல. அப்ப வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே தேடுறாங்க. அப்ப அவங்களுடைய அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வீட்டினுடைய பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குளத்திற்கு போகிறாங்க. அந்த குட்டை ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்படி போகும்போது அந்த இடத்துல வந்து Na. Muthukumar அவர்களுடைய அந்த ரிப்பன், அவங்களுக்கு வந்து பெண் குழந்தை பிறக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கிறது. ஆனால் பிறந்தது என்னவோ ஆண் குழந்தை. ஆண் குழந்தை பிறந்தால் கூட நல்லா முடிய கருகருன்னு வழக்க விட்டு ஒரு பெண் குழந்தைக்கு எப்படி குடுமி போட்டு பொட்டு வைத்து பூ வைத்து அழகு பார்ப்பார்களோ அதே போலத்தான் அந்த ஆண் குழந்தைக்கும் பண்ணி அழகு பார்க்கிறாங்க. அப்ப தலையில் தன் தாய் கட்டிவிட்ட அந்த ரிப்பன் வந்து இந்த தண்ணியில மிதக்கும் போது உடனே அவங்க அம்மா உடனே உள்ள இறங்கி தான் பையனை வெளியே எடுத்து, மூச்சு பேச்சே இல்லை, உடனே தரையில படுக்க போட்டு வயிற்று அமுக்கி தண்ணியை வெளியே எடுத்து கண் விழிச்சிட்டாங்க. விழிச்சிட்டு ஆகாயத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஆகாய தாய் என்ன சொல்றாங்க, அந்த மேகம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. என் செல்லமே, பஞ்சபூதங்கள் உனக்காக படைக்கப்பட்டிருக்கின்றன, நீ செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கின்றன, அவ்வளவு சீக்கிரமாக சாக மாட்டாய் அப்படின்னு அந்த மேகம் Na. Muthukumar அவர்கிட்ட சொல்லி இருக்கு. அதற்கப்புறம் Na. முத்துக்குமாருக்கு ஒரு நிகழ்வு ஞாபகம் இருந்திருக்கிறது. அன்னைக்கு காலையில அவங்க அம்மா Na. Muthukumar அவங்கள எழுப்பி விட்டு பல் தேய்ச்சி விட்டு குளிக்க விட்டு பள்ளி சீருடைய அணி விட்டு டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடை கட்டி விட்டு எப்பயும் போல பள்ளிக்கு போகக்கூடிய அந்த மாட்டு வண்டியில உட்கார வச்சு பள்ளிக்கு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் அந்த ரொம்ப ஒரு மனதை நெகிழ வைக்கக்கூடிய, இப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்க வைக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம்தான் இந்த இடத்துல அவர் ரொம்ப அழுத்தமாக சொல்றாரு. அந்த இடத்துல ஒரு சிறுவனுடைய ஒரு மனநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத என்னால் அதை உணர முடிந்தது. ஏன் அப்படின்னா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் அங்க இருந்து ஒரு செய்தி வருது, உங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த செய்தி வருவதற்கு முன்னாடி தான் அவர் அந்த லஞ்ச் பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ் திறக்கிறாரு. அவருக்கு பிடிக்காத ஒரு சாப்பாடு, அவர் சாப்பிடல, மூடி வச்சுட்டாரு. வச்சக்கப்புறம் இந்த ஒரு செய்தி வருது, வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட்டு போக வராரு. அப்படி இருக்கும்போது இவருக்கு என்ன, அந்த ஒரு குழந்தைக்கு என்ன ஒரு ஒரு நினைப்பு அப்படின்னா, ஐ ஜாலி வீட்டுக்கு போக போறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மட்டும்தான். ஏன் அப்படின்னா அடுத்த அவர் வந்து மேக்ஸ் பீரியட், அடுத்து ஹோம்ஒர்க் செய்யல அந்த பீரியடுக்கு, அடுத்த பீரியட் பிடிக்காது, அப்ப அந்த மிஸ் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த வீட்டுக்கு பக்கத்துல போக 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 தன்னுடைய நண்பர்கள் சொல்றாங்க, உங்க வீட்டுல பாம்பு பூந்துருச்சு, ஏய் பாம்பு பூர்லடா, அவங்க அம்மா செத்து போயிட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குட்டி பையன் சொல்றான். இது எதுவுமே புரிந்து கொள்ள முடியாத அந்த சிறுவன் வீட்டுல போயிட்டு பேகை வச்சுட்டு ஆத்தங்கரைக்கு விளையாட போயிடுறான். வீடு முழுக்க ஒரே அழுகை கூட்டமாக அவங்க அம்மா படுத்திருக்காங்க. படுத்த படுக்க படுத்து பக்கத்துல ஆஹ் ஊதுபத்தி கொளுத்தி வைத்திருக்கிறார்கள்.
அந்த சிறுவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா, அந்த ஆற்றங்கரையோரம் போயிட்டு மணலை நல்லா குமிச்சு விளையாண்டு கொண்டிருக்கிறான். அந்த கோபுரம் அப்படிங்கிறது நல்லா சிறப்பாக வந்திருக்கிறது. மணல் தானே, அதுல வண்ணம் கொடுக்க முடியாது இல்லையா? ஆனா அவங்க அப்பா ஒரு ஆசிரியர், வீட்டுல இலவசமாக வகுப்பெடுக்கக்கூடிய ஒரு தமிழாசிரியர். அப்ப வீட்டுல போயிட்டு அவங்க அம்மாக்கு சீதனமாக வந்த அந்த மர பீரோல கலர் வண்ண சாக்பீஸ்கள் இருந்திருக்கிறது, வண்ண சுண்ண கிட்டிகள். அதை எடுத்துட்டு அவனுடைய ட்ரௌசர்கள் நிரப்பிக்கிட்டு அப்படியே வேகமாக வெளியே ஆற்றங்கரைக்கு ஓடிவான். ஓடி வந்து அந்த கோபுரத்தையே அலங்கரிக்கிறான். யாரோ ஒரு உறவினர் வந்து Na. Muthukumar அவர்களுடைய அந்த கையை பிடிச்சு கூட்டிட்டு போயிட்டு மொட்டை அடிச்சு அவங்க அம்மா அந்த மயானத்துல படுக்க வைத்திருக்கிறாங்க. தன்கிட்ட கொடுத்த அந்த கொல்லி வைக்கணும் இல்லையா, அந்த கொல்லிக்கட்டை கொடுத்த அந்த தாயினுடைய முகத்துல வச்சிருக்காங்க. வைக்கும் போது அவருக்கு என்ன நடக்கிறது, என்ன அரங்கேறுகிறது எதுவுமே தெரியாத ஒரு குழந்தை பருவம். ஆனா எல்லோர்கிட்டையும் பெருமையாக Na. Muthukumar அவர்கள் சொல்லியிருப்பாங்க, ஆஹ் எங்க அம்மா மீ எங்க அம்மா மேல நான் தான் தீ வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா யோசித்து பார்க்கும்போது இன்றைக்கு அந்த சிறுவன் வளர்ந்துட்டான் இல்லையா, வளரும் வளர்ந்த பிறகு அந்த சிறுவனுக்கு புலப்படுகிறது, நெருப்பு அப்படிங்கிறது நெருப்பு மட்டும் கிடையாது, நெருப்புக்குள்ளாகவும் நீர் இருக்கிறது, அந்த நீர் கண்ணீர் அப்படின்னு சொல்லி Na. Muthukumar அவர்கள் முடிப்பார். இரண்டாவது கட்டுரையையே இத்தனை ஆழமாக மனதிற்கு நெருக்கமாக ஒரு ஒரு கனத்த சோகத்தை இப்படி கடத்திவிட முடியுமா அப்படிங்கிற ஒரு வியப்போடையே நான் இதை படிச்சேன். அடுத்து வரக்கூடிய கட்டுரைகள் இன்னும் சிறப்பானதாகவும் வாழ்க்கைக்கு நெருக்கமானதாகவும் இருக்கும். அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்க. நன்றி. வாழ்க Tamil.